மணிக்க பார்க்க போறோம்னா டென்த்து டுவெல்த்து ஐடிஐ டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க நானூற்றி அறுபத்தாறு கால எடுத்துக்கான பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் பிஆர்ஓ ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம் அந்த வேலைவாய்ப்புங்க ஜாப் லொக்கேஷன் என்ன வேணும் இந்தியான்னு சொல்லியிருக்காங்க ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த வேலை எப்போனா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம க்ளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணாதாங்க ஃபாலோ பண்ணி வச்சிக்கோங்க உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் வருங்க நம்ம இப்போ இந்த எப்படினா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க போஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராட்ஸ் மேனுக்கு வந்து பதினாறு கால் எடுத்துக்கான வேலை வைப்போம் சூப்பர்வைசருக்கு வந்து ரெண்டு கால் எடுத்துக்கான வேலை வைப்போம் டேர்னருக்கு வந்து பத்து கால் எடுத்துக்கான வேலை வைப்போம் மெஷினிஸ்ட் வந்து ஒரு கால் எடுத்துக்கான வேலை வைப்போம் டிரைவர் மெக்கானிக் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நானூற்றி பதினேழு கால் எடுத்துக்கான வேலை வைப்போம் டிரைவர் ரோட் ரோலருக்கு வந்து ரெண்டு கால் எடுத்துக்கான வேலை வைப்போம் ஆப்ரேட்டர் எக்ஸகவேஷன் மிஷினரிக்கு வந்து கார் எடுத்துக்கான வேலைவாய்ப்பும் அதுக்கு பூர்வமாக ரூமாக எஜுகேஷன் எஜிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து ட்ராப்ஸ் மேனுக்கு வந்து டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் டர்னருக்கு வந்து மஸ்ட் பி டர்னிங் ஐடிசி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க ஐடிஐ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க மெஷினிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் டிரைவர் மெக்கானிக்கல் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க டிரைவர் ரோட் ரோலருக்குமே வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஆப்ரேட்டர் போஸ்ட்டுமே வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராட்ஸ்மேன் சூப்பர்வைசர் டர்னர் மெஷினிஸ்ட் போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர் மெக்கானிக் ட்ரைவர் ரோட் ரோரல் இவங்களுக்கெல்லாம் வந்து மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கிறான்னு சொல்லியிருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும் ஓபிசி கேட்டகிரி வந்து த்ரீ இயர்ஸும் பிடபிள்டி கேட்டகிரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இருநூறுலேருந்து தொடங்கி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தையாயிரத்தி ஐநூறு தொடங்கி எண்பத்தொண்ணாயிரத்தி நூறுரூபாயும் டர்னர் போஸ்ட்டுக்கு வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொடங்கி அறுபத்தி மூணாயிரத்து இருநூறு ரூபாயும் மிஷினிஸ்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்து தொள்ளாயிரத்துல தொடங்கி அறுபத்தி மூணாயிரத்து இருநூறுபாயும் டிரைவர் மெக்கானிக் டிரைவர் ரோட் ரோலர் ஆப்ரேட்டருக்கு எல்லாம் வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்திலேருந்து தொடங்கி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறுவாரும் பர் மந்த் வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வுங்க எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து பிசிக்கல் எஃபிஷியன் டெஸ்ட் நடக்கும் பிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டில் பாஸ் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் ப்ராக்டிக்கல் ட்ரேட் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து ப்ரைம ப்ரைமரி மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும் மெடிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணல வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போல வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்கெல்லாம் வந்து நெல் இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆன்லைன் மோடில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வரையும் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டவுட் க்ளியர் பண்ணுறதுக்காக ஆஃபீஸல் லெப்சைட் ஆஃபீஸல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அதை கிளிக் இந்த விளை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் க்ளியர் பண்ணிக்கலாங்க